ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது நவகிரகங்களின் முக்கிய விவரங்கள். சனி பகவான் மை போன்று கருத்தவன், சூரியனின் குமாரன், யமனின் தமையன், சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவன். மெதுவாக செல்லும் அந்த சனியை பணிகிறேன். நீண்டகால வாழ்வுக்கு மரணத்திற்கு காரகன் சனி. வறுமை, கலகம், நோய், அவமரியாதை இவற்றை எல்லாம் ஒருவர் அடைவதற்கு இந்த சனியின் சுப பலமற்ற நிலைதான் காரணமாக இருக்க முடியும். சனி பலம் பெற்ற சாதகர் சர்வ சக்திகளையும் பெற வாய்ப்புண்டு. உழைப்பவர்களையும் சுயநல தியாகிகளையும் மாபெரும் தேச தொண்டர்களையும் சமூக நல ஊழியர்களையும் உருவாக்கும் ஆற்றல் சனி பகவானுக்கு மட்டுமே உண்டு. மண்ணுக்குள் புதைந்து கிடைக்கும் பொருட்களை வெளிக்கொண்டு வரும் தகுதியினையும் அந்த துறையில் அறிவையும் அளிப்பவன் சனி. ஜாதகத்தில் நல்ல நிலையில் சனி இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு நாட்டுக்கு தலைவராக வாய்ப்புண்டு. ஒரு நகரத்திற்கு தலைமை தாங்கும் தகுதி உண்டாகும். பலம் பெற்ற சனி ஒருவருக்கு உலகில் அறிவை வழங்குவான். வெளிநாட்டு மொழிகளில் பாண்டித்தியம் உண்டாக்க செய்வான். விஞ்ஞானத்தில் தேர்ச்சி உண்டாக்குவான். நீண்ட காலம் வாழ வைப்பான். இரும்புக்கு காரகன் சனி. எண்ணெய்க்கும் பொறுப்பேற்பான். கருப்பு தானியங்களின் பிரதிநிதி. கருமை நிறத்திற்கே உரிமை உடையவன். இயந்திரங்களை ஈடுபடுத்துவான். பெரிய இயந்திர சாலைகள் இயக்குவோரின் ஜாதகங்களில் இந்த சனியின் பலன் நிறைந்திருக்கவே செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. கிரகங்களின் சேவகன் இவன். உடம்பில் நரம்பு இவன். கொடிய மனத்தோன், கல் நெஞ்சன் என்றெல்லாம் கூறப்படுவான். ஆனால் ஜாதகத்தில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து சுபகிரக சேர்க்கை அல்லது பார்வையை பெற்று சுப ஆதித்யம் அடைந்து சுப வீடுகளில் இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகர்கள் இமாலய உச்சி என்பார்களே, அந்த அளவிற்கு உயர்த்தி விடுவான் சனி. வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றில் வாதம் இவன். தாமச குணத்தோன், நீலக்கல்லுக்கு உரியவன், காடு மலைகளுக்கு உரியோன், கீழ் நிலையோர் தங்கும் இடங்களை தனது இடமாக கொண்டிருப்பான். ஆண் பெண் அலி என்ற பிறவில் அலியானவன் இவன். அந்த அலியிலும் ஆண் அலி இவன். ஊழியர்களை பிரதிபலிப்போன். பஞ்சபூதங்களில் காற்று இவன். மேற்கு திசைக்கு உரியோன். பாவகிரக வரிசையில் முக்கியத்துவம் உள்ள ஒருவன் நால்வகை உபாயங்களில் பேத உபாயத்திற்கு உரியவன். துலாம் உச்ச வீடு, மகரம் கும்பம் சொந்த வீடுகள், பூசம் அனுசம் உத்திரட்டாதி என்ற நட்சத்திரங்களுக்கு நாயகனாவான். புதன் சுக்கிரன் இருவரும் சனிக்கு நண்பர்கள். செவ்வாய் சூரியன் சந்திரன் மூவரும் பகைவர்கள். காசிக்கு சென்று லிங்க பூஜை செய்து இறைவரத்தால் கிரக வரிசையில் ஒருவனான் இவன். ஒற்றைக்கால் சிறுத்தவன். அதனால் மந்த நடை நடப்பான். இதனாலேயே மந்தன் என பெயர் பெற்றான். ஆகமனங்கள் இவனை பற்றிய தகவல்களை தருகின்றன. காகம் ஏறும் தம்பிரான் என்றும் தோத்திர பாடலில் அழைக்கப்படுகிறான். காரி முடவன் என்றவாறு பல பெயர்கள் உண்டு இவருக்கு. தீக்ஷிதர் திவாகர தனுஜம் தனைச்சரம் என்று ஆரம்பித்து பாடும் கீர்த்தனையில் காலனின் கை தண்டத்தால் அடிபட்டு கால் முடமானவன் இவன் என்றும், மிகவும் துணிவுடையோன் என்றும், சிவபெருமானின் அருள் பெற்றார்க்கு எல்லா நன்மைகளையும் வழங்குவான் என்று, கருணை கடலும் என்றும், வேண்டி வருவோருக்கு தன்னருள் புரிவோன் என்றும் கூறுகின்றனர். பலவித கொடுமைகளுக்கும் காரக பூதனாக சனியை வழிபட்டு போற்றினால் நிவாரணம் உண்டாக தடையில்லை. மேலும் சனி பகவான் என்று வர்ணிக்கப்படும் இந்த கிரகத்தை இடைவிடாமல் தியானம் செய்வோருக்கு நிச்சயமாக நலன்கள் உண்டாகும். அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். சூரியனார் கோவிலில் உள்ள சனி அதிதேவதை, அதிதேவதை யமன், பிரத்யதி தேவதை பிரஜாபதி வாகனம் காகம், ராசிகள் மகரம் கும்பம். அடுத்ததாக ராகு பகவான். பாதி உடல் கொண்டவன், பெரும் வீரன், சந்திர சூரியர்களை பிடிப்பவன், அசுரஸ்தீரியின் காப்பத்தில் உதித்தவன். அந்த ராகுவை பணிகிறேன். அரசாங்கத்தில் பதவி, புகழ் இவற்றை பெறுவதற்கு, அதிகார ஆற்றலை அடைவதற்கு உதவி புரிவான் ராகு. உலகியல் விஷயங்களில் அறிவை தருவான், உள்ளத்தில் தெளிவை தருவான், அங்கும் இங்கும் சுற்ற வைப்பான், அனைத்துலகிலும் பயணம் செய்ய வைப்பான். ஒருவரது ஜாதகத்தில் ராகு பலம் இரண்டுமே ஏற்பட்டிருக்குமானால் அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு ராகு உயர்வை தந்தாலும் அந்த உயர்வுக்கு ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல், கள்ள வழியில் நடத்தல் ஆகியவை அடிப்படை காரணங்களாக அமையும். பலம் பெற்ற ராகு ஒரு ஆண்மகனுக்கு பெண்கள் மூலம் சுகத்தையும் செல்வத்தையும் சேர்த்து வைப்பான். சூதாட்ட மன்னர்களை தோற்றுவிப்பான். ராகு ஸ்பெகுலேஷன் துறை மூலம் ஒருவரை கோடீஸ்வரனாக்குவான் ராகு. அவனது திசை பள்ளி பருவத்தில் வராமல் இருப்பது உத்தமம். வந்தால் கல்வி தடையாகும். சனி பகவானுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அவை ராகுவுக்கும் பெரும்பாலும் பொருந்தும். சனியும் கருப்பு, ராகுவும் கருப்பு. சனியும் ஒரு பாவ கிரகம், ராகுவும் ஒரு பாவ கிரகமே. சுபபலம் பெற்ற சனி ஒருவருக்கு அந்த அளவிற்கு உயர்வை தருவானோ அந்த அளவிற்கு உயர்வை தருவான் ராகு. ஆண் பெண் இனப்பெருவில் அழியாவான் ராகு. தாமச குணத்தோன், தென்மேற்கு திசைக்குரியோன், பஞ்சபூதங்களில் வானம் இவன், நீஷ பாஷைகளுக்கு உரியோன். சுபாவமுள்ள இவனுக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும். கோமேதகம் ரத்தினம் அணிவோருக்கு நலம் புரிவோன். உலோகங்களில் கருங்கல் இவன். விருச்சகம் உச்ச வீடு, ரிஷபம் நீச்ச வீடு, கன்னி இவனுக்கு சொந்த வீடு. இந்துக்கள் அல்லாதோர் இனத்துக்குரிய ராகு இன்றைய உலகில் வெளிநாட்டு கலப்புக்கு வித்தாவான். தந்தை வழிபட்டானார்க்கு காரகன் இவன். தடிப்பான பேச்சை பேச வைப்பான். மிலேச்ச சகவாசம் கொள்ள வைப்போன். சர்ப்பங்கள் விதவைகள் இவர்களை பிரதிபலிப்பான். புதன் சுக்கிரன் சனி ஆகிய மூன்றும் இவனுக்கு நண்பர்கள். குரு சூரியன் சந்திரன் மூவரும் பகைவர்கள். வர்த்தகம் சுபம் இரண்டினாலும் உபாதை தரக்கூடிய இவன் உடம்பில் எலும்பாவான். பாற்கடலை கடந்து அமுதமெடுத்து அதை அமரர்களுக்கு படைத்த போது அசுரனாகிய இவன் தேவனாக உருவெடுத்து கொண்டு கதிரவனுக்கும் மதியவனுக்கும் இடையில் தேவர்கள் வரிசையில் அமர்ந்து அமுதுண்ண ஆரம்பிப்பான். அமுதத்தை பரிமாறியவன் மோகினி வடிவில் இருந்த திருமால். கதிரவனும் மதியவனும் மோகினியிடம் ராகுவை காட்டி கொடுத்தார்கள். உடனே மோகினி அவன் தலையை சக்கரம் கொண்டு சீவினாள். அதனால் தலை வேறு உடல் வேறாகி தரையில் விழுந்தான் ராகு. தலையோடு ஒட்டி இரு கைகள் மட்டும் இருந்தன. அமுதம் உண்டதால் சாகாத நிலை பெற்ற ராகு பாம்பின் உடல் பெற்று விஷ்ணுவை குறித்து தவம் செய்து கிரக பதவி அடைந்தான். இவனை சாயா கிரகம் என்றும் அழைப்பார்கள். இது புராண கதை. தீக்ஷிதர் சம்ராஷகம் சதாரகம் என்று தொடங்கி பாடும் கீர்த்தனையில் வியாதியை தீர்ப்பவன், விஷ ஜந்துக்களினால் ஏற்படும் அச்சத்தை போக்குபவன், அருள்மொழியில் ஓரவெளி நோக்குடையவன் என்கிறார். உலகம் முழுவதும் சுற்றி உயர்புகழ் பெறவும் பலவித மொழியினாலும் பாராட்டப்படவும் அதிகார அந்தஸ்து இவற்றை அடையவும் பொருள் வளத்தில் செழிப்படையவும் அருள்பாலிக்கும் ஆற்றல் படைத்த ராகுவை போற்றி வழிபடுவோம். அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். சூரியனார் கோவிலில் உள்ள ராகு அதிதேவதை கோதேவதை, பிரத்யபதி தேவதை சர்பேஸ்வரன், வாகனம் சிம்மம். அடுத்ததாக கேது பகவான். பலாச புஷ்பங்காஷம் தாரகா கிரம்மஸ்தகம் ரௌத்திரம் ரௌத்ரோதகம் கோரகம் தம்கே தும்ராயமகம் இதி விஷாகமூர்த்திகம் படந்தி சமாதிகா திவால யதிவா ரத்ரோத்வரி விக்னசந்தீர் என போற்றப்படும் நவகிரகங்களில் கேது. புரசு மரத்தின் பூ போன்ற செந்நிறம் கொண்டவன். நட்சத்திரங்கள் கிரகங்களில் தலைவனாவான். கோபி கோபத்தில் உருவடையவன் அந்த கேதுவை பணிகிறேன். மேலே குறிப்பிட்ட ஸ்லோக பொருளின் ஒரு வாக்கியத்திற்கு ஒரு விளக்கம் தர வேண்டும் என்றும், நட்சத்திரங்கள் கிரகங்கள் இவற்றின் சாரகங்களின் இடைவெளியினை அழைக்க அளவுகோல் போல் இருப்பதால் அவர்களின் மஸ்தகம் தலையானவன் என்று பொருள். வேத வேதாந்த அறிவு நுட்பங்களுக்கும் மோட்சத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் விமோசனம் பெறுவதற்கு காரகத்துவம் உள்ளவன். பரந்த உலகத்தில் நாளுக்கு நாள் விரிந்து கொண்டிருக்கும் விஞ்ஞான மெய்ஞான துறைகள் அனைத்திற்கும் தன் ஆதிக்கத்தின் கீழ் அடக்கி ஆளுகின்ற ஆற்றல் உடையவன் கேது. சிவபக்தியில் பெரிய முடியோன். செல்வத்தின் நாலாவித கூறுபாடுகளோடு தொடர்புடையவன். அதீதமான தவ வேள்வியில் ஈடுபடுத்துவான். எளிமை கடுமை இரண்டுக்கும் இடையோன்.
பல கோட்பாடுகளிலும் பக்தி நெறிகளிலும் சிந்தனையை செலுத்த விடுவோன். உலக பந்தங்களிலிருந்து விடுவிப்போன். சுபிட்சம், சௌபாகியம், சுகபோகம் அனைத்தையும் அளிப்போன். வியாதியிலிருந்து நிவாரணம் தருவான். பகைவரை முறியடிக்கச் செய்வான். தேர்ந்த மருந்துகளை உருவாக்குவான். பசியை உண்டு பண்ணுவான். உறவை ஊட்டுவான். கண்ணோய்க்கும் புண்ணுக்கும் காரணமானவன். காய்ச்சலை உடையவன் ஆவான். நாய், மான், கழுகு, சேவல், கொம்புள்ள பிராணிகள் இவற்றுக்கு காரகத்துவம் உடையவன் ஆவான். சுபபலம் பெற்றிருந்தால் மேற்கூறப்பட்ட சிறப்பு அம்சங்களிடையே விசேஷ தத்துவத்தை அளிக்க ஒரு நாளும் தவறமாட்டான். பலவீனம் உள்ள கேது உடல் வலிமையை உண்டு பண்ணுவதுடன் மனநோயையும் ஏற்படுத்துவான். விபத்துகளையும் தகாத சகவாசத்தையும் ஏற்படுத்தி தொல்லை கொடுப்பவன் கேது. தாய் வழிபாட்டுக்குரிய காரகன் இவன். ஒருவருடைய ஜாதகத்தில் கேதுவின் பலம் நிறைந்திருக்குமானால் இகம் பரம் என்ற இரு கலகங்களிலும் சுகம் பெறச் செய்வான் கேது. அங்காரனுக்குரிய பலன்கள் கேதுவுக்கும் பொருந்தும். செந்நிறத்தோல் கலப்பு நிறைத்தோனும் கூட. ஆண் பெண் அலி என்ற பிறவில் அலியாவான் இவன். தாமச குணத்தோன். பஞ்சபூதங்களில் ஜலம் இவன். நீஷ பாஷைகளில் தேர்ச்சி அளிப்பான். புளிப்பு சுவை பிரியன். குரு சுபவத்தோன். விருச்சகத்தில் உச்சமாவான். ரிஷபத்தில் நீச்சமாவான். மீனத்தை சொந்த வீடாக கொண்ட இவர் வைடூரியம் இவனது ரத்தினம். பாப கிரகங்களில் ஒருவராக கருதப்படும் இவன் பாப விமோச்சனத்திற்கும் அதிபதி ஆவான். புதன், சுக்கிரன், சனி இவனுடைய நண்பர்கள். குரு, சூரியன், சந்திரன் பகைவர்கள். மோகினியால் துண்டிக்கப்பட்ட ராகுவின் உடம்புதான் கேது. மகாவிஷ்ணுவை வேண்டி தவம் புரிந்த கேதுவுக்கு அவரது அருளால் பாம்பு தலை அமைந்தது. மகா கேது, சர்வகேது என்றும் இவனுக்கு இரண்டு பெயர்கள் உண்டு. கொடி போன்ற இருக்கையில் அமர்பவன் கேது என்று கூறப்பட்டிருக்கிறது. தீக்ஷிதர் மகாஷீரம் கேது மகம் பஜாமி என்று தொடங்கும் கீர்த்தனையில் மிக கோபமுடையோன் என்றும் ஞானியருக்கு ஆபரணமாக இருப்பான் என்றும் கூறுகிறார். பலதரப்பட்ட உலகினரோடு பழகும் வாய்ப்பை பெறவும் சுபிட்சங்கள் அனைத்தையும் பெற்று அனுபவித்து சகல பந்தங்களிலிருந்து விடுதலை பெறவும் அருள்பாலிக்கும் ஆற்றல் நிறைந்த ஞானகக்காரகன் கேதுவை நாமும் வழிபடுவோம். அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வோம். சூரியனார் கோவிலில் உள்ளது மூலவர். அதிதேவதை சித்திரகுப்தன், பிரத்திய தேவதை பிரம்மா, வாகனம் கழுகு. இதுவரை நவக்கிரகங்களின் முக்கிய விவரங்களை பற்றி பார்த்தோம். நன்றி.